சிவகார்த்திகேயன் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு பாலிடிக்ஸ்லையும் அவர் இப்போ டைரெக்டாக ஈடுபட விரும்ப மாட்டார். ஏன்னா இப்போ அவர் தான் இவரோட சினிமா கேரியரில் இப்போ தான் அவர் ஓரளவு அப்கமிங்காக வந்துட்டு இருக்காரு. ஸோ அதை ஆளும் கட்சி அவரை பயன்படுத்திக்க நினைக்கலாம். ஒரு வேளை அதுதான் அப்படி பயன்படுத்தி அவங்க எப்படியாவது அவங்க டிவிகேவை கண்ட்ரோல் பண்ணணும், அவங்க ஓட்டை பிரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிவகார்த்திகேயன் படம் தான். அப்புறம் ஈவன் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் விஜய் படம் ஓடலை அப்படி இப்படின்னு நிறைய இதை வச்சு சேனல்ஸை வச்சு அவங்க வச்சு பேச வைப்பாங்க. சிவகார் சிவகார்த்திகேயன் படம் தான் ஓச்சு, அது இவ்வளோ பாஸ் ஆஃபீஸ் கொடுத்துச்சு, இவ்வளோ கலெக்ஷன் கொடுத்துச்சுன்னு சொல்லி அவங்க நிறைய செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க.
இப்போ பொங்கல் டைம் சிவகார்த்திகேயனில் நியூ ஒரு ஹீரோஸ் வந்தால் கூட அது ஓட தான் செய்யும். அது ஒரு காம்படிஷனாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ அட் ப்ரெசன்ட் முன்னாடி பார்த்த ஃபேமிலிஸை விட ஈவன் கொஞ்சம் விஜய் ஃபேன் இருக்கிற ஃபேமிலிஸ் கூட ஃபஸ்ட்டு ஒன் வீக்லாம் ஃபிலிமுக்கு போகிற ஐடியாவே இல்லை. Because அங்கே வந்து ஒரு தொல்லையாக தான் இருக்கும், அவர் படம் பார்க்குற மாதிரி இருக்காது. வேணும்னே அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காமிக்கிறது, ஈவன் தேட்டரை நாசம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேணா பார்க்கணுன்னு நினச்சாங்களா ஒன் வீக் கழிச்சு தான் பார்ப்பாங்க.